السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒருவருக்கு கடன் இருக்கும் பொழுது, மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய லோன் இருக்கும் பொழுது சதக்கா கொடுக்க முடியுமா? கண்ணியமானவர்களே, ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பது என்பது ஒரு முக்கியமான ஒரு இபாதத். கடன் என்பது மிக பெரும் ஒரு பாரதூரமான விடயம். இந்த ரெண்டு விடயங்களை பற்றியும் மார்க்கம் பேசியிருக்கின்றது. முதலாவது அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வது, இதை பற்றி குர்ஆன் நிறைய வலியுறுத்தி இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பது, மற்றவர்களுக்கு உதவி செய்வது, இது அல்லாஹுக்கு கொடுக்கக்கூடிய அழகான கடன் என்று குர்ஆன் சொல்கின்றது. மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா. அல்லாஹு தாலாவுக்கு அழகான கடன் கொடுப்பவர்கள் யார் இருக்கின்றார்கள்? அல்லாஹு தாலாவிடத்தில் கடனை கொடுத்தால், அவன் விரும்பக்கூடிய இடத்தில் செலவழி செலவு செய்தால், ஃபயுதாஇஃபஹு லஹு வலஹு அஜ்ருன் கரீம். அல்லாஹு தாலா சொல்கின்றான், அதை பல மடங்குகளாக ஆக்கி அவருக்கு திருப்பி கொடுப்பான். வமா துன்ஃபிகூ மின் கைர் யுவஃப இலைக்கும் வஅன்தும் லா துஸ்லமூன். நீங்கள் செலவழிக்கக்கூடிய செலவுகள் அது உங்களுக்கே திருப்பி தரப்படும், அதில் எந்த ஒரு நஷ்டமும் ஏற்பட மாட்டாது, அநியாயம் செய்யப்படாமல் நீங்கள் கொடுத்தது திரும்பவும் கிடைக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இவ்வளவு அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பதை பற்றி குர்ஆன் வலியுறுத்தி ஆர்வமூட்டி சொல்லி இருக்கின்றது. இரண்டாவது கடன், இதை பற்றியும் குர்ஆன் ஒரு பக்கம் அளவு பேசியிருக்கின்றது, ஒரு பேஜ் அளவு பேசியிருக்கின்றது. கடனை எப்படி கொடுக்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி சாட்சிகள் அமைய வேண்டும், எழுதி கொள்ள வேண்டும், எழுத முடியாத சந்தர்ப்பம் இருந்தால் அதை எப்படி நாம் செய்ய வேண்டும், இதை பற்றி குர்ஆன் மிக தெளிவாக பேசி இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, ஒருவருக்கு கடன் இருக்கின்றது, ஒருவருக்கு கொடுக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு சதக்கா கொடுக்க முடியுமா என்று கேட்டால், கடனை இரண்டாக பிரிப்போம். முதலாவது, இப்பொழுது கொடுக்க வேண்டிய கடன் கிடையாது, அது டேட் போடப்பட்ட கடன். இந்த வருஷத்தின் இறுதியிலே நாம் கட்ட வேண்டிய கொடுக்க வேண்டிய கடன். கண்ணியமானவர்களே, அந்த கடனை கொடுப்பதற்குரிய வசதிகள் அனைத்தும் இருக்கின்றது என்றால் அவருக்கு சதக்கா கொடுக்க முடியும். அதற்கு பாதிப்பில்லாத வகையிலே அவர் சதக்கா கொடுக்க முடியும். ஒருவருக்கு கடன் இருக்கின்றது, அது உடனே நிறைவேற்ற வேண்டிய கடன், அல்லது அவருக்கு கீழால் வாழக்கூடிய சிலர் இருக்கின்றார்கள், தனது மனைவி, பிள்ளைகள், சில சந்தர்ப்பத்தில் பெற்றோர்கள் அல்லது வேறு யாராவது தனது செலவுக்கு கீழால் இருக்கும் பொழுது அவர் சதக்கா கொடுப்பதென்பது கூடாது. உடனடியான கடன் இருக்கின்றது. அந்த கடன் கண்ணியமானவர்களே, அது கைமாத்தெடுத்த கடனாக இருக்கலாம், அல்லது எலக்ட்ரிசிட்டி பில் கட்ட வேண்டியது, வாட்டர் பில் கட்ட வேண்டியது, பிள்ளைகளது ஸ்கூல் ஃபீ இது கட்ட வேண்டியது, இதெல்லாம் கடன். இவைகள் இருக்கும் பொழுது நாம் சதக்கா கொடுப்பதற்கு முன்னால் அவைகளை முதலாவது செட்டில் பண்ண வேண்டும். அவைகளை முடித்ததற்கு பின்னால் தான் நாம் அந்த கடனை சத அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லது நல்ல இடங்களிலே உதவி செய்வதற்காக வேண்டி செலவழிக்க முடியும். இதே போன்று நாம் யாருக்காலும் கொடுப்பதன் மூலமாக எமது செலவுக்கு கீழால் உள்ளவர்களுக்கு பாதிப்பு உண்டாகும், அவர்கள் கஷ்டப்படுவார்கள் என்று இருக்கும் என்றால் நாம் எமது செலவுக்கு கீழால் உள்ளவர்களுக்கு நாம் அதை கொடுப்பது கட்டாயம். மற்றவர்களுக்கு உதவுவதை விட, அவர்களை கஷ்டத்தில் போடுவதை விட, நாம் அவர்களை கஷ்டத்தில் போடுவதை விட நாம் மற்றவர்களுக்கு கொடுக்காமல் இருப்பது கூடாது என்று மார்க்கம் சொல்லி காட்டி இருக்கிற ஒரு சஹாபி வந்து கேட்டார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில், யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யவா, முழு சொத்தையும் கொடுக்கவா, அரைவாசி கொடுக்கவா? கடைசியாக மூன்றில் ஒன்றுக்கு அனுமதி கொடுத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உங்களது பிள்ளைகளை செல்வந்தர்களாக விட்டுவிட்டு செல்வது, அவர்களை ஏழைகளாக மக்களிடத்தில் யாசகம் கேட்டு செல்வ செல்லக்கூடியவர்களாக விட்டு செல்வதை விட அவர்களை வசதியுள்ளவர்களாக மற்றவர்களிடத்தில் தேவை காணாத காணாதவர்களாக விட்டு செல்வது மிகச் சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, கடன் எடுத்து நாம் யாருக்கும் உதவி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. கடன் இருக்கும் சந்தர்ப்பத்திலே நாம் சதக்கா கொடுப்பது கூடாது, ஒரு பக்கம் இருக்கு. கடன் எடுத்து உதவி செய்வது, என்னமொருடத்தில் எடுத்து நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்வது என்பது நாம் மேலதிகமாக செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சுமையை சுமப்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டவில்லை. எனவே கடன் என்பது பயங்கரமானது. அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பதும் வலியுறுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பது என்பது கண்ணியமானவர்களே, அது பணமாகத்தான் இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. மூன்று நாட்களுக்கு முன்னால் இந்த ஹதீஸை ஞாபகப்படுத்தினேன். ஏழை சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார்கள். வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், செல்வந்த சஹாபாக்கள் எங்களை விட முந்தி செல்கின்றார்கள், தங்களது பணத்தை கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்கின்றார்கள் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு தஸ்பீஹும் சதகா, சுப்ஹானல்லாஹ் சொல்வது சதகா, அல்ஹம்துலில்லாஹ் சொல்வது சதகா, அல்லாஹு அக்பர் என்று சொல்வது சதகா, நன்மையை ஏவுவது சதகா, பாவத்தை விட்டும் தடுப்பது சதகா, ஒரு கணவன் மனைவியுடன் உறவிலே ஈடுபடுவது கூட சதகா. சஹாபாக்கள் கேட்டார்கள், இதிலும் நன்மை இருக்கின்றதா, சதகா இருக்கின்றதா என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் தனது உறவை, தனது சக்தியை ஹராமிலே பயன்படுத்தாமல் ஹலாலில் பயன்படுத்தி இருக்கின்றாரே, அதற்கு அல்லாஹ் சதகாவுடைய நன்மையை கொடுக்கின்றார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே கண்ணியமானவர்களே, மார்க்கம் மிக தெளிவாக ஒவ்வொன்றையும் அளந்து சொல்லி இருக்கின்றது. எதை எந்த சந்தர்ப்பத்தில் எப்படி செய்ய வேண்டும் என்ற மிக தெளிவான வழிகாட்டலை மார்க்கம் சொல்லி காட்டியிருக்கின்றது. இதற்கேற்றவாறு நாம் பேலன்ஸ் பண்ணி எமது வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் யாருக்கும் பாதிப்புகள் உண்டாக மாட்டாது. எமது குடும்பமும் சந்தோஷமாக மாறும், எமது சமூகமும் சந்தோஷமாக வாழ்வதற்கு காரணமாக அமையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்தின் அறிவை சுமந்த கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.